முருகானு உருகாத மனமில்லையே, முருகனை பணிவோர்க்கு துயரில்லையே. வாடி நின்று வதங்கும் பேர்க்கு தேவை தானறிந்து நிவர்த்திக்கும் போது முருகானு உருகாத மனமில்லையே, முருகனை பணிவோர்க்கு துயரில்லையே. கதிரேச குமரேச முருகேச சிவபால உதிரத்தின் உயிரோட்டம் நீதானையா. ஒருமித்த சிந்தனையால் தெய்வாம்சம் கூடி வரும் இருவேறு கருத்துக்கு இடமேதையா. மலைதோறும் நின்றாடும் திருமுருகன் மாமருந்தம் பிணி போக்கி களி சேர்க்கும் சிரஞ்சீவியாம். படியேறி தவம் காக்கும் அடியாரின் தீவினைக்கு தீ வைத்தே தீர்த்தருள்வாய் என்றென்றுமே. அதை நீயே அருள்வாயே. முருகானு உருகாத மனமில்லையே, முருகனை பணிவோர்க்கு துயரில்லையே. துடிக்கின்ற கணமெல்லாம் படை வீடு போய் வந்த சிலிர்க்கின்ற கணமெல்லாம் சீராகுமே. மயில் மீது வலம் வந்து யுகம் யுகமாய் உலகாளும் ஓம் என்னும் மந்திரமும் உனதாகுமே. ஈரேழு பிறப்புக்கும் சுகமான சுமையாக உன் பூசை திருநீறு வினை போக்குமே. ஸ்ரீ கந்த வேலை நான் வேறெந்த வேளையிலும் மறவாத மனம் என்றும் தர வேண்டுமே. அதை நீயே அருள்வாயே. முருகானு உருகாத மனமில்லையே, முருகனை பணிவோர்க்கு துயரில்லையே.